வார்த்தையை தவறாக விட்ட சசிகாந்த் செந்தில், நான் எப்ப சொன்னேன் அண்ணாமலை கொடுத்த பதிலடி, இதெல்லாம் ஒரு பொழப்பா? காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவரும் முன்னாள் ஐ ஏ எஸ் அதிகாரியுமான சசிகாந்த் செந்தில் சமீபத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் ஹிந்தி மொழி தெரியாத காரணத்தால் தான் யூ பி எஸ் சி தேர்வுகளில் தமிழகத்தின் தேர்ச்சி விகிதம் குறைந்திருப்பதாக அண்ணாமலை கூறியதாக கூறி ஒரு பெரிய விளக்கத்தை கொடுத்திருந்தார். இதற்கு அண்ணாமலை பதிலடி கொடுத்திருப்பதுடன் தான் பேசிய வீடியோவையும் இணைத்திருக்கிறார். அதில் தமிழக முதலமைச்சர் தொடங்கி திமுக மற்றும் ஒட்டுமொத்த இண்டி கூட்டணி கட்சி எம்பிக்கள் அனைவருமே பொய் சொல்வதையே வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். ஹிந்தி மொழி தெரியாததால் தான் தமிழ் மாணவர்கள் யூ பி எஸ் சி தேர்வுகளில் தேர்ச்சி பெறவில்லை என்று நான் கூறியதாக சசிகாந்த் அவர்கள் பொய் கூறியிருக்கிறார். அரசு உயர் பதவி வகித்த ஒருவர் அரசியலுக்காக இப்படி இணைய திமுக கைக்கூலிகள் போல் போலி செய்திகளை பரப்பும் அளவுக்கு தரம் இறங்கி இருப்பது வருத்தமளிக்கிறது. நான் பேசிய காணொலியை இத்துடன் இணைத்திருக்கிறேன். தமிழகத்தில் இருந்து கிராமப்புற மாணவர்கள் யூ பி எஸ் சி தேர்வில் தேர்ச்சி பெறும் சதவீதம் குறைந்திருக்கிறது என்பது உண்மைதான். அதற்கு காரணம் திமுக காங்கிரஸ் கூட்டணி. தாங்கள் நடத்தும் தனியார் பள்ளிகளை முன்னிறுத்தி அரசு பள்ளிகளை செயலிழக்கச் செய்திருப்பதுதானே தவிர மத்திய அரசு காரணமல்ல. கிராமப்புற மாணவர்கள் தேர்ச்சி குறைந்திருப்பதை ஒப்புக்கொள்ளும் சசிகாந்த் அவர்கள் தமிழக அரசு பாடத்திட்டம் தனியார் பள்ளிகள் பாடத்திட்டத்தை போல தரமானவை இல்லை என்பதை ஒப்புக்கொள்கிறாரா? தேசிய கல்விக் கொள்கை மூலம் தரமான கல்வி தமிழக அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைப்பதை அவர் இனியாவது ஆதரிப்பார் என்று நம்புகிறோம் என அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கிறார். sasikathsenthil Annamalai I P S அதிகாரியாக கர்நாடக மாநிலத்தில் பணியாற்றும் போது இவரும் ஐ ஏ எஸ் அதிகாரியாக அங்கு பணியாற்றியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Uh, in several education parameters, despite its two-language policy, Tamil Nadu's educational indices are much better than North Indian states. That's what the school education minister also argues. Why should you impose a model that has not really worked well even in northern states on a state that's performing well?
To answer this question, sir, now we have to understand, they look at only G E R. G E R is the only data the Tamil Nadu government brings to say, look at gross enrollment ratio, we have crossed fifty percent. I'm sure, Sam sir, you know it has also dropped down to forty-nine. Tamil Nadu's gross enrollment ratio is not fifty-one, it is dropping down forty-nine. If you look at all the indicators, civil service, how many of us pass civil service? Last year, Tamil Nadu forty-five. ten years back, we were at one twenty. How many of us get into medical colleges, I I Ts? How many of us get into it? Tamil Nadu has become one of the state which has got least number of entrants into all these higher educational institutions. Why is it not Tamil Nadu Education Minister not looking at that?
Education is not about number of schools or number of toilets. It is also about quality. Tamil Nadu scores high because of access to education, because more schools. That is not them. Karmaveera Kamarajaraya built eighteen thousand schools. Because of that, the access to education is good. That is why we are topping most parameter. Moment it comes to quality of education, why Tamil Nadu is in the bottom of all the
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.